உலக புகழ்பெற்ற செஞ்சி கோட்டை. செஞ்சி மாநிலத்தில் இந்த thiruvannamalai ரோட்டில் போகும்போது ரோட்லேருந்து பார்த்தாலே சும்மா அற்புதமாக இருக்கும். அந்த ஒரு அற்புதமான கோட்டைக்கு கிளம்பி பார்க்கலான்னு போன ஒரு அற்புதமான நாள் தான் இந்த நாள். எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். இதோடைய அழகை நீங்கள் ரசிக்கணுன்னா நேரில் போய் ரசித்தாதான் இதை இது பண்ண முடியும். வீடியோ இதெல்லாம் வந்து அப்பாற்பட்ட விஷயமா இருந்தாலும் இதை நம்ம அதுவும் குறிப்பாக இந்த ராஜா கோட்டையை கடக்கணுன்னா நம்ம ஒரு நாள் பத்தாது, அந்த அளவுக்கு பெருசான ஒரு கோட்டை. இதுதான் நுழைவாயில். ஆனால் இங்கே எனக்கு ஒரே ஒரு விஷயம் பிடிக்கல. நம்ம டிக்கெட்டை ஆன்லைனில் எடுத்தால் கூட உள்ளே இருக்கிறவங்க வந்து செல்ஃபோன்லாம் அலௌடு இல்லை அப்படின்றாங்க. ஒரு இந்த மாதிரி ஒரு பிக்னிக் ஸ்பாட் இருக்கும்போது செல்ஃபோன் அலௌடு இல்லைன்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயன்றது தெரியல. அதே மாதிரி இருக்கிறவங்க ஹிந்திக்காரங்க தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம பேசுறதும் புரிய மாட்டேங்குது. அதே மாதிரி சேஞ்ச் இல்லைன்னா டிக்கெட் கொடுக்க மாட்டாங்க. பெஸ்ட்டு இந்த கோட்டைக்கு வரவங்க ஆன்லைனில் டிக்கெட் எடுத்துறது நல்லது. அதுவும் அங்கேயே வச்சுருப்பாங்க ஒரு கியூஆர் கோடு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம்தான் வந்து ஜிம். அந்த காலத்தில் வந்து வீரர்கள் வந்து இந்த இடத்துல தான் வந்து ஜிம்னாஸ்டிக். இது இருட்டாக இருக்குது, உங்களுக்கு தெரியல. அவ்வளோ பெரிய அறை. இதை இந்த ஜிம்னாஸ்டிக்கை கடந்து வந்து அதுக்கு முன்னாடி ஒரு குதிரை கட்டுற ஏரியா ஒன்று பார்த்துருப்பீங்க. இது வந்து சவுத் சைட் கேட். இது வந்து ஒன் ஆஃப் the entrance அந்த காலத்தில் வச்சுருக்காங்க. இப்போ வரைக்குமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கீழே பகுதி தான். இன்னும் மேல் பகுதி போகணுன்னா அதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் நடக்கணும். இப்போ இந்த இது பார்க்குறது நீங்கள் யானையை கட்டி போட்டிருக்கிறாங்க இந்த இடத்துல. அந்த காலத்தில் யானை கட்டி போட்ட இடம் இது. பல மன்னர்கள் பல காலகட்டத்தில் இந்த கோட்டையை அடைய நினச்சி பல போர் புரிஞ்சு சில பேர் வெற்றி அடைஞ்சி சில பேர் தோல்வி அடைஞ்சி இந்த கோட்டைக்கு பின்னாடி வரலாறு பல வரலாறு இருக்குது. பல மன்னர்களோட கால் தடம் இருக்குது. இதுக்கு மேலே போய் பார்த்தோம்னா அற்புதமான கோயில்கள்லாம் நிறைய வச்சுருக்காங்க.
எவ்வளோ ஒரு அதாவது ஒரு மலைக்கு அழகு கொடுக்கறதுக்கு ஒரு கோட்டையை கட்டின மாதிரி ஒரு இடம். நீங்கள் வெள்ளையங்கிரி இந்த மாதிரி பல கோட்டைக்கு போ பல இடத்துக்கு மலைக்கு போகிறேன் அப்படின்னு கிளம்புனீங்கன்னா ஒரு வார்ம் அப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த செஞ்சி கோட்டை ஒரு அற்புதமான இடமா இருக்கும். இந்த மலையை இந்த குகையை நீங்கள் ஏறி இறங்கிட்டீங்கன்னா இந்த கோட்டை ஒரு வார்ம் அப் கோட்டையாக இருக்கும். பொதுவாக நான் பெரிய வீடியோ எதுவும் போடுறது கிடையாது. ஆனால் இதை நான் இவ்வளோ சுருக்கியே எனக்கு வந்து ஒம்பது நிமிஷம் தேவைப்பட்டிருக்குது இந்த வீடியோ போடுறதுக்கு. அப்போனா இதோடைய நீளம் எவ்வளோ பெருசுன்றதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த மலையை மேலே வந்து குரங்குங்க அதிகமாக இருக்குது. இப்படியே நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் நடந்தால் தான் மேலே ஏற முடியும். மேலே அட்லீஸ்ட் அந்த ஒரு இடத்துக்கு போக முடியும். இந்த இடத்துக்கெல்லாம் ஏறும்போது லிட்ரலி வந்து தலை சுற்றிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு செங்குத்தாக இருந்தது, பாறை பாறையாக இருந்தது. இந்த படிக்கட்டு மட்டும் இல்லை, தொல்பொருள் ஆராய்ச்சி இதை கேப்சர் பண்ணலன்னா இது என்ன மாதிரி இருந்திருக்கும்னே சொல்ல முடியல. தொல்பொருள் அந்த அவங்களுக்கு ரொம்ப நன்றி இந்த இடத்த வந்து மீட்டெடுத்ததுக்கு, பாதுகாக்கிறதுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த கமல் படத்தில் காமிச்ச அந்த பீரங்கி குண்டு. இந்த குண்டை வச்சு தான் எதிரிகள் வந்தாங்கன்னா இங்கேருந்து டார்கெட் பண்ணி அடிப்பாங்க. அதுக்குள்ளே ஒரு இடம் ஒன்று இருக்குது. அதில் ஒளிஞ்சிருந்தால் வரவங்களை நம்ம பார்க்க முடியும், தவிர இங்கே இருக்கிறவங்களை கண்டே பிடிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமானது. நான் சொன்ன கோயில்கள் இருக்குதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இதை கடந்து உள்ளே வந்தோம்னா ஒரு கோயில் ஒன்று வச்சுக்கிறாங்கன்னா அது உள்ளே வந்து எதுவுமே வந்து இது கிடையாது, சிலைகள் எதுவும் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு மண்டபம் மாதிரி வச்சுருக்காங்க.
விநாயகர்லாம் கூட போயிருக்கு.
இந்த இப்போ நீங்கள் பார்க்குற கோயிலுக்கு பின்னாடி வந்து ஒரு ஜெயின காலத்தில் வரையப்பட்ட ஓவியம் மாதிரி பாறையில் ஒரு ஓவியம் வரைஞ்சி வச்சுக்கிறாங்க.
அது அதே மாதிரி விநாயகர்.
அதோடைய வண்ணங்கள் இதெல்லாம் வந்து நம்ம அந்த சித்தனை வாசலில் தான் பார்த்துருப்போம். அதுக்கப்புறமா இங்கே தான் அந்த மாதிரி செஞ்சு வச்சு தான் நான் பார்த்துருக்கேன். இதை ஏறி இன்னும் நம்ம ஃபர்தராக மேலே போனால் அங்கே ஒரு அனுமான் சிலை போட்ட ஒரு மலை மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அதுவும் வந்து அவ்வளோ பிரமாதமாக இருந்தது.
இவ்வளோ தூரம் ஏறி வந்து இப்போ நம்ம பாதி தூரம் தான் இருக்கிறோம். இன்னும் பாதி தூரம் போகணும். நான் சொன்ன அந்த அனுமான் ராக்கெட்ஸ் இங்கேருந்து பார்க்கும்போது அந்த லுக்கை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வா, கல் கல்லாக பாறை பாறையாக இந்த கோட்டையே ஒரு எழில்மிகு கோட்டை. மேலே ஒரு இடம் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த இடத்துல தான் வந்து ஒரு கோயில், அதுதான் எண்ட் பாயிண்ட். அங்கே தான் ராஜாங்க இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குரங்குங்க அதிகம்னு சொன்னேன் பார்த்தீங்கல்ல. ஆனால் இந்த குரங்குங்கிட்ட ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் கையிலேருந்து பிடுங்குறதோ இல்லை நம்மளை அட்டாக் பண்ண வர்றதோ அதெல்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம ஒரு ஓரமாக இருப்போம், அது ஒரு ஓரமாக இருக்கும். நம்மளுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காது.
பாய் பாய்.
திருப்பத்தூர் மாநிலத்துலேருந்து இங்கே வந்து எஸ்கர்ஷன் மாதிரி வந்திருக்காங்க பசங்க. நான் அன்றைக்கி போகும்போது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் தான் வந்து ஒரு ரெஸ்டிங் பிளேஸ் மாதிரி அந்த காலத்தில் வச்சுருக்காங்க. இதுதான் ஃபைனலாக நம்ம பார்க்கக்கூடிய உச்சி. இதுதான் எண்ட் பாயிண்ட்.
நாமளே எவ்வளோ ஸ்லோவாக வந்தோம்.
நீங்கள் thiruvannamalai போகிற ஐடியா இருந்தீங்கன்னா செஞ்சியை கடக்காமல் நீங்கள் போகவே முடியாது. செஞ்சியை ஒரு நாள் ரெண்டு நாள் பிளான் பண்ணிங்கன்னா ஒரு நாள் இந்த செஞ்சி கோட்டைக்கு ஒதுக்கிட்டால் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி இது ஒரு தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச பொக்கிஷமான கோட்டை.